Hello friends, welcome to Kritha Mom's Kitchen. இன்றைக்கி நம்ம ஒரு சூப்பரான டீ போட போகிறோம். இந்த டீ வீடு இல்லைங்க, தெருவே மணக்கும். ஃபஸ்ட்டு நம்ம இஞ்சி மற்றும் ஏலக்காவோட நன்மைகளை பார்த்துடலாம். இஞ்சி வந்துட்டு டைஜஷனுக்கு வந்து ரொம்ப நல்லது, இம்யூன் சிஸ்டத்துக்கு ரொம்ப நல்லது, கேன்சர் வந்து ப்ரிவென்ட் பண்ணும், குமட்டல் வராமல் இருக்கும், டயபெட்டிஸ் பேஷண்ட்க்கு ரொம்ப நல்லது, ஆன்டி ஃபங்கல் இன்ஃபெக்ஷனை வராமல் இருக்கும், அதாவது பூஞ்சை தொற்று, காஃப், கோல்டு, தொண்டை வலி, அப்புறம் தசைப்பிடிப்பு அண்ட் then wait லாஸ்க்கு இஞ்சி ரொம்பவே நல்லது. இப்போ ஏலக்காயோட நன்மைகள் பார்த்துடலாம். டென்டல் அண்ட் ஹார்ட் ஹெல்த்துக்கு நல்லது, ஆன்டி பாக்டீரியல் ப்ராப்பர்ட்டிஸ் இருக்குது, rich in vitamin and minerals இருக்குது, டைஜஸ்டிவ் ஹெல்த்துக்கு ரொம்ப நல்லது. ஸோ நம்ம இந்த டீ டெய்லி கூட குடிக்கலாம், ஒன்றும் பண்ணாது. இப்போ நம்ம டீ போட ஸ்டார்ட் பண்ணிடலாம். பால் பாத்திரத்தை வச்சுட்டு நம்ம டிப்ஸில் சொன்ன மாதிரி ஃபஸ்ட்டு வந்து தண்ணி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு உங்களுக்கு எவ்வளோ பால் வேணுமோ அவ்வளோ பால் சேர்த்துக்கோங்க. இன்றைக்கி வந்துட்டு நான் கோல்டு கப் டீ தூள் தான் யூஸ் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு எந்த டீ தூள் பிடிக்குமோ அது யூஸ் பண்ணிக்கோங்க. ஆனால் கோல்டு கப் டீ தூள் வந்துட்டு நல்லாயிருக்கு. நான் அதை ரெகுலராக யூஸ் பண்ணுறனால சொல்கிறேன், அது உங்களோட இஷ்டம்தான். அப்புறம் வந்துட்டு இன்றைக்கி நான் ஒயிட் சுகர் தான் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு வேணாம்னா நீங்கள் நாட்டு சக்கரை கூட சேர்த்துக்கலாம். நாங்கள் டீ போடும்போதே சக்கரை சேர்த்துருவோம். ஆனால் எங்களுக்கு பால் இது வரைக்கும் தெரிஞ்சதில்லை. உங்களுக்கு எப்படியோ அப்படி நீங்கள் சேர்த்துக்கோங்க. இஞ்சியை தோல் சீவிட்டு கட் பண்ணி வச்சுருக்கேன். அப்புறம் வந்துட்டு ஏலக்காய் ஏலக்காய் குட்டியாக இருக்கிறனால ரெண்டு கூட சேர்த்துருக்கேன். மிக்சியில் ஒன்று ரெண்டாக அடிச்சுட்டு நம்ம டீயில் சேர்த்துடலாம். இப்போ டீ நல்லா கொதிக்கட்டும். Masala tea, black tea, green tea என்னங்க, இந்த இஞ்சி ஏலக்காய் டீயை குடிச்சு பாருங்கள், அப்படி இருக்கும். இப்போ டீ நல்லா கொதிச்சிருச்சு, ஃபில்டர் பண்ணிக்கலாம். இந்த வீடியோ ஆல் டீ லவர்ஸ்க்கு வந்து டெடிகேட் பண்ணுறேன். நீங்களே வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்கணுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.